ஒரு பெண் வந்து ஒரு ஆணை எப்படி தேர்ந்தெடுக்கிறா? தனது வாழ்க்கை துணையாக ஒரு ஆணை ஒரு பெண் எப்படி தேர்ந்தெடுக்கிறா அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஆணின் வாழ்க்கை முறையை பார்க்குறான். அவன் என்ன பண்ணுறான், வேலைக்கு போகிறான், அல்லது அவங்க அம்மா அப்பாட்ட எப்படி நடந்துக்கிறான், நண்பர்களிடம் எப்படி இருக்கான், எப்படி விளையாடுறான், அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கிறது, அதை பெண் கவனிக்கிறான். கவனித்து பிடிச்சி போச்சு அப்படின்னா நல்லா இருக்குது, அவன் இந்த மாதிரிலாம் பண்ணுறான், நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறான், எல்லாருக்கும் உதவியாக இருக்கிறான், 4 பேர் அவனை நல்ல விதமாக பேசுகிறாங்க, நம்ம பார்த்த வரைக்கும் அவன் நல்லா தான் இருக்குது, அவன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கான், பழகுறது, அவனுடைய வாழ்க்கை முறை எல்லாமே நல்லா இருக்குது, இவனை நம்ம வந்து காதலிச்சு பார்க்கலாம் அப்படின்னு தான் அப்படித்தான் ஒரு பெண் வந்து ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறான். அப்போது ஒரு ஆண் என்ன பண்ணணும், அப்போது ஒரு ஆண் என்ன பண்ணணும் அப்படின்னா அவனுடைய வாழ்க்கையை கரெக்டாக வாழணும். நல்லா வேலைக்கு போகிறது, அல்லது வீட்டில் உள்ள எல்லாருக்குமே உதவி செய்கிறது, தெரிஞ்சவங்களுக்கு உதவியாக இருக்கிறது, நல்ல விதமாக பழகிறது, நல்லா விளையாடுறது, உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் தான் கவனம் செலுத்தணும். ஏன்னா இதை பார்த்து தான் ஒரு பெண் வந்து அப்போது ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறா. அப்போது பெண்கள் வந்து ஆண்களை சுதந்திரமாக பார்க்குறாங்க. அவன் எப்படி வாழ்கிறான், எப்படி பழகுறான் மற்றவங்ககிட்ட, அவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்குது, அவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்குது அப்படின்னு பெண்கள் வந்து ஆண்களை சுதந்திரமாக பார்க்குறாங்க, நேரடியாக பார்க்குறாங்க, நேரடியாக கவனிக்கிறாங்க. ஒரு திரைப்படத்தை பார்க்குறது போல் ஒரு ஆணை சுதந்திரமாக பார்க்குறான். ஆனால் ஒரு ஆண் வந்து பெண்ணுக்கு தெரியாமல் பார்க்கிறார். பெண்ணுக்கு தெரியாமல் பார்க்குறது, அல்லது பெண்களை பற்றின நினைப்பே இல்லாமல், ஆனால் அவனுக்கு ஒரு உள்ளுணர்வு இருக்குது, நம்மளை வந்து பெண்கள் கவனிப்பாங்க, கவனிக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவன் தனது கவனத்தை எங்கே திருப்புறான், தனது வாழ்க்கை முறையில் திருப்புறான். நல்லா ஒழுங்காக வேலை பார்க்குறது, வீட்டில் உள்ளவங்களுக்கு உதவியாக இருக்கிறது, பழகிறவங்ககிட்ட எப்படி பேசுகிறது, ஜாலியாக இருக்கிறானா, சுதந்திரமாக இருக்கணும், நல்ல உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, பொறுப்பாக இருக்கார், அப்படி இந்த மாதிரி விஷயங்களை ஒரு ஆண் எந்த அளவுக்கு தீவிரமாக கவனிக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் பெண்களால் ஈர்க்கப்படுவான், பெண்களால் கவரப்படுவான். பெண்கள் நேரடியாக பார்க்குறாங்க, ஆண்களை நேரடியாக பார்க்குறாங்க. ஆனால் ஆண் வந்து தனது கவனத்தை தனது வாழ்க்கை முறையில் வேலை செய்கிறதுலேருந்து, பழகிறதுலேருந்து, பழக்க வழக்கங்கள்லேருந்து இப்படி இதில் கவனம் செலுத்தணும். பெண்கள் நம்மளை கவனிப்பாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் அவன் வந்து பெண்களை மறந்துட்டு இந்த மாதிரி கவனம் செலுத்தணும். அப்போ பெண்கள் தேர்ந்தெடுப்பாங்க. இப்படி எல்லா ஆண்களும் இருக்கும்போது தனக்கு பிடித்த எல்லா ஆண்களும் இப்படி தான் இருக்காங்க. பெண்களை நேரடியாக ஆண்கள் பெருசாக வேடிக்கை பார்க்கறது இல்லை, கவனிக்கிறது இல்லை, பெண்களை வேடிக்கை பார்க்கறது இல்லை, ஆண்கள் தங்களுடைய கவனத்தை தங்களுடைய வாழ்க்கையில் செலுத்துகிறார்கள், தங்களுடைய தொழிலில் செலுத்துகிறாங்க, தங்களுக்கு தொடர்புடையவர்களிடம் எப்படி பழகிறது, உதவி செய்கிறது, இந்த மாதிரி செலுத்துகிறாங்க. நேரடியாக பெண்களை வந்து அவங்க கவனிச்சுக்கிட்டு இல்லை, வேடிக்கை பார்க்கல, பெண்களை வேடிக்கை பார்க்கல. அவனுடைய அப்போ பெண்களை ஆண்களை வேடிக்கை பார்ப்பது பெண்கள் தான் ஆண்களை வேடிக்கை பார்க்குறாங்க. ஆனால் ஆண்கள் வந்து பெண்களை வேடிக்கை பார்க்கல.
அப்படிங்கும்போது அப்படி ஆண்களுடைய வாழ்க்கையை பார்க்குறாங்க. தனக்கான ஒரு துணையை பெண் அப்படி தான் தேர்ந்தெடுக்கிறான். அவன் சிறப்பாக செயல்படுறான் அப்படின்னு பார்த்து, சரி இவனுடைய பழக்க வழக்கம் நல்லா இருக்குது, இவன்கிட்ட பழகி பார்க்கலாம், இவனை காதலிச்சு பார்க்கலாம், அப்படி இவனை பிடிச்சிருக்க மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு 4 பேர் இவனை பற்றி என்ன சொல்கிறாங்க, வியப்பாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தான் ஒரு பெண் வந்து ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறான். அதனால் ஒரு ஆண் வந்து அப்படி தேர்ந்தெடுக்கும்போது, அப்படி ஒரு பெண் வந்து ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கும்போது அது அவனுக்கு பிடிச்சிருந்தா ஓகே சொல்லலாம். இல்லை எனக்கு பிடிக்கல அப்படின்னா அப்போ அந்த பெண் வந்து அவனை விட்டுட்டு வேற ஒருத்தனை தேடலாம். இந்த மாதிரி தான் ஒரு பெண் எப்படி ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.